10 வருட ஏக்கம், 42 வயசில் ப்ரெக்னெண்ட்டாக இருந்த நடிகை ஜூலிக்கு இப்போ ரெட்டை குழந்தை பிறந்திருக்குது. ஸோ இது குறித்து உருக்கமான ஒரு பதிவு ஒன்றையும் பார்த்தீங்கன்னா ஜூலி வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு ஆண் குழந்தை அண்ட் ஒரு பெண் குழந்தை இந்த மாதிரியாக ரெட்டை குழந்தைங்க பிறந்திருக்கிற நிலையில் அது குறித்த மகிழ்ச்சி செய்தியை பார்த்தீங்கன்னா ரசிகர்கள்கிட்ட ஷேர் பண்ண ஜூலிக்கு இப்போ வாழ்த்துக்கள் வந்துட்டு குவிஞ்சிட்டு வருது. ஜூலிக்கு ஏற்கனவே 2 முறை பார்த்தீங்கன்னா கரு கலைஞ்சிருந்த நிலையில் 10 வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ 41 வயசாகிற நிலையில் குழந்தை, அதுவும் ரெட்டை குழந்தை பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பிறந்திருக்கிறதா சொல்லி ஜூலி வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்காக ரசிகர்கள் பலருமே அவங்களுடைய குழந்தைக்கும் இவங்களுக்கும் ஆசீர்வாதங்கள் அண்ட் வாழ்த்துக்களை வந்துட்டு கொடுத்துட்டு வராங்க. ஆக்சுவலாக ஜீ தமிழில் ஒளிபரப்பான சத்யா அப்படிங்கிற சீரியல் மூலியமாக பிரபலமான ஜூலியோடைய நிஜ பெயர் பார்த்தீங்கன்னா விசாலாட்சி. ஆனால் எல்லாருக்குமே அவங்கள ஜூலி அப்படின்னா தான் தெரியும். ஆரம்பத்தில் இவங்க நிறைய திரைப்படங்களில் சின்ன சின்ன கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. நடிகையாக மட்டும் இல்லாமல் டான்ஸராகவும் இருக்கிற இவங்க விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஜோடி நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் சின்னத்திரை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிற வாய்ப்பு அவங்களுக்கு அதிகமாக கிடச்சிது. பல சீரியல்களில் பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருந்த ஜூலி சில வருடங்களாகவே காணாமல் போயிருந்தாங்க. அதுக்கப்புறமா சத்யா சீரியல் அண்ட் சித்திரம் பேசுதடி இந்த மாதிரியான சீரியல்ஸில் நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் சில மாதங்களுக்கு முன்னாடி பேட்டி ஒன்றில் தன்னுடைய கணவரோட சேர்ந்து கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போது தங்களுடைய திருமணத்துக்கு அப்புறமா 10 வருடங்களாக குழந்தை இல்லாமல் தாங்கப்பட்ட கஷ்டம் குறித்து பேசியிருந்தாங்க. ஆனால் திருமணத்துக்கு அப்புறமா 2 முறை ப்ரெக்னென்ட் ஆகியும் அந்த கர்ப்பம் தனக்கு நிலைக்கலை அப்படிங்கிற மாதிரியாவும் கண்ணீரோட ஜூலி பேசியிருக்கிறாங்க. அதில் அவங்க பேசினதில், நானும் என்னோட கணவரும் லேட்டாக தான் திருமணம் செஞ்சுக்கிட்டோம். திருமணத்துக்கு அப்புறமா எங்களுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அதனாலேயே வாய்ப்பு தேடி 2 வருடங்களாக நாங்கள் அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்போது குழந்தைய பற்றி நாங்கள் எதுவுமே யோசிக்கலை. ஆனால் திருமணம் முடிந்த சில மாதங்கள்ல இருந்தே பார்க்குறவங்க எல்லாருமே குழந்தைய பற்றி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நாங்கள் அப்போ பெருசாக நினைக்காம வேலை தேடி ஓடிக்கிட்டு இருந்தோம். அப்போது ஃபஸ்ட் டைம் நான் ப்ரெக்னென்ட் ஆனேன். அது 45 நாள்லேயே அபார்ஷன் ஆகிடுச்சு. எனக்கு உடல் ரீதியாக பல பிரச்சனைகள் இருந்துச்சு. எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருந்ததுனால பீரியட் சரியாக வராமல் இருந்துச்சு. 3 மாதத்துக்கு ஒரு டைம் தான், அப்படி இல்லைன்னா 5 மாதத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி தான் எனக்கு பீரியட்ஸ் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆரம்பத்தில் அதை பெருசாக நான் எடுத்துக்கல அப்படின்னாலும் அதுக்கப்புறமா குழந்தை அப்படிங்கிற ஆசை வந்ததுக்கப்புறமா நாங்கள் அதுக்கான சிகிச்சைகளை எடுத்தோம். அப்போது செகண்ட் டைம் நான் ப்ரெக்னென்ட் ஆனேன். ஆனால் ஸ்கேன் பார்க்கும்போது குழந்தை கர்ப்பப்பைக்குள்ள இல்லை, டியூப்ல இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லி குழந்தைய அபார்ஷன் பண்ண சொல்லிட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் போன இடத்துல என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வீட்டில் இருக்கிறத எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. என்னோட கணவர் வீட்டுக்கு போயிட்டு குழந்தைய நினச்சி ரொம்பவே கதறி அழுதுருக்காரு. அடுத்த நாள் என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. அதுக்கப்புறமா அபார்ஷன் பண்ண குழந்தைய என்னோட கணவரோட கையில் கொடுத்தப்போ அவங்க கதறி துடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா ஜூலி பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக பேசியிருக்கிறாங்க. அதனாலேயே இப்போ நாங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற செய்தியை ஆரம்பத்தில் வெளியே சொல்லவே இல்லை. பூச்சுடல் எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த விஷயத்தை நாங்கள் வெளியவே சொன்னோம். ஆனால் இப்போது எல்லாருமே எங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதோட சிலர் அறிவுரைகளையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா ஜூலி பேசியிருந்தாங்க. ஸோ எனிவே ஜூலிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சார்பாகவும் வாழ்த்துக்கள் அண்ட் ப்ரேயர்ஸ்.